Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
நடிகர் அஜீத் என்னுடைய இன்ஸ்பிரேஷன். கோவையில் நடிகர் மணிகண்டன் பேட்டி. குட் நைட், லவர் ஆகிய படங்களின் வெற்றியைத் தொடர்ந்து நடிகர் மணிகண்டன் நக்கலைட்ஸ் யூடியூப் வீடியோக்களின் மூலம் பிரபலமான ராஜேஸ்வர் காளிசாமி இயக்கியுள்ள குடும்பஸ்தன் படத்தில் நடித்துள்ளார். இதில் குரு சோமசுந்தரம், சன்வி மேகன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். வைஷாக் இசையமைத்துள்ளார். இந்நிலையில் குடும்பஸ்தன் படத்தின் புரமோஷன் நிகழ்ச்சி கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் வணிக வளாகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு மணிகண்டன் மற்றும் படக்குழுவினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய மணிகண்டன், தற்போதைய காலகட்டத்தில் நடுத்தர குடும்பஸ்தன் வாழ்க்கையில் சந்திக்கும் பிரச்னைகளை மையமாக வைத்து இந்த படம் உருவாகியுள்ளதாக தெரிவித்தார். குடும்பஸ்தன் திரைப்படத்தில் அதிகமான நடிகர்கள் நடித்துள்ளதாக கூறிய அவர், குறிப்பாக குடும்பத்தில் துக்கம், இன்பம் அனைத்தும் இருக்கும். சோகமான பூச்சு இல்லாமல் சந்தோஷமாக காமெடியாக இருக்கும் படம்தான் குடும்பஸ்தன் என அவர் கூறினார். அஜித் என்னுடைய இன்ஸ்பிரேஷன் என்று கூறிய அவர், சிறிய படங்களுக்கு ஆதரவு இருக்கிறது, பெரிய படங்களுக்கு இல்லை என சொல்லிவிட முடியாது என்றும் கூறினார். நடிகை சான்வி கூறுகையில், இந்த படத்தில் நடித்தது சந்தோஷமாக இருக்கிறது. குடும்பஸ்தன் திரைப்படம் அனைத்து வீடுகளிலும் நடிக்க நடக்கின்ற விஷயத்தை இந்த படத்தில் கூறியுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா லவ்வருக்கு வந்து நான் கோயம்புத்தூர்ல ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் நான் உங்களை கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆச்சு இப்போதான் மீட் பண்ண. போன ஜான்வரி வந்தேன். இப்போ இந்த ஜான்வரி வந்ததுல உங்க எல்லாரும் மீட் பண்ணதுல ரொம்ப பெரிய சந்தோஷம். ஸோ குடும்பஸ்தன் அப்படிங்கிற படம் வந்துல சார் சொன்ன மாதிரி தான் இது எல்லா வீட்லயுமே தினசரி நடக்கிற ஒரு நிறைய சம்பவங்களோட தொகுப்பு தான் இந்த படம். எனக்கு இந்த கதையை வந்து இவங்க சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னைக்கு தேதிக்கு ஒரு அவங்க வந்து ஒரு சாகசம் இருக்கிற ஃபிலிம், ஒரு அட்வென்ச்சரஸ் ஃபிலிம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க எழுதுறத. ஸோ என்ன அட்வென்ச்சரை பத்தி எழுதலாம், மலை ஏறுறதை பத்தி எழுதலாமா, நடுக்கடலை நீந்துறதை பத்தி எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சும் போது இன்னைக்கு தேதிக்கு ஒரு குடும்பம் நடத்துறதே பெரிய சாகசம் தான், அதை பத்தி எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இந்த கதையை எழுதி முடிச்சிருந்தாங்க. நான் அதை அதோடைய பிச்சிங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனாலதான் இந்த படத்தை நான் எடுத்து பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அண்ட் நான் வந்து இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே வந்து சின்ஸ் அவங்க வந்து நக்கலைட்ஸ் டீம்ல கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா எட்டு வருஷமா வந்து அவங்க டெய்லி ட்ரெயின் கிட்டத்தட்ட வாரம் ட்ரெயின் ஆயிட்டே இருந்திருக்கிறாங்க. ஸோ எனக்கு தான் வந்து இங்க மிங்கிள் ஆகுறதுக்கு எனக்கு ரொம்ப எனக்கு ஸ்லாங்கோ இல்லை பிஹேவியரோ எனக்கு தெரியல. பட் ஆனா அவங்க பொறுமை காத்து எனக்காக வந்து நிறைய விஷயங்களை வந்து இல்லை இது இப்படி வராதுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய டீம் எஃபர்ட் தான். ஸோ எனக்கு பெரிய சந்தோஷம் இந்த படம் வந்து நாங்க நினைச்ச மாதிரி இன்டென்ட் பண்ண மாதிரி வந்ததுல. அண்ட் ஆல்சோ இந்த படத்தை ஒர்க் பண்ண நிறைய பேருடைய ஒர்க்குக்கு நான் முன்னாடியே ஃபேனா இருந்திருக்கேன். நான் இவரோட டைலாக்ஸை அடிக்கடி நான் சொல்லி சொல் அப்படி சொல்றீங்களான்ற ஒரு டைலாக் ஒன்று சொல்லியிருப்பாரு. ஆஹ் அதை வந்து நான் அடிக்கடி நினைச்சு நினைச்சு சிரிச்சது வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே பேசிட்டே இருப்பேன் அதை பத்தி. அப்புறம் சார் பத்தி சொல்லணும். சார் வந்து ஜென்ரலாவே இப்போ பொதுவா நான் இங்க நக்கலைட்ஸ் டீம்ல அவர் எப்படி பாக்குறாங்கன்னா ஒரு பெரிய மென்டார் போல. ஆக்சுவலா அதுக்கு எந்த வகையிலுமே அவ அவருடைய கிட்டத்தட்ட ஒரு பெரிய சுரங்கம் அவரு. அவ்வளோ ஆம், அவ்வளோ நல்ல விஷயங்களை உள்ள வச்சிருந்து எல்லாருக்கும் அந்த நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆஹ் இந்த படம் பண்ணதுல நிறைய ந- ஆஹ் கொஞ்சம் நல்ல விஷயம் நடந்திருக்குன்னா அதுல இவருடைய ஆஹ் பழக்கம் எனக்கு கிடைச்சதும் மிக முக்கியமானது. இவர் ஏதோ ஜென்சன் மாதிரியான, முத்தமிழ் மாதிரியான, ஆஹ் ஆஹ் வினோத் சார் மாதிரியான பீப்புள் எல்லாம் நான் பார்த்தது எனக்கு பெரிய சந்தோஷம். எனக்கு ஷான்வி ஷான்வி வந்து என்ன சொல்றது, அவங்க தெலுங்குல இருந்து இங்க வந்திருந்தாங்க. நான் வந்து இவங்க ஹீரோயின் இவங்க தான் சொல்லி செலெக்ஷன் பண்ணி காமிச்சோன்னா, ஏப்பா தெலுங்குல இருக்கவங்க எப்படி கொங்கு ஸ்லாங் எப்படி பேசுவாங்க, அவங்களுக்கு வருமானுட்டு. பட் ஆனா அவங்க வந்து ரொம்ப அமேஸ் பண்ணாங்க. எஃபர்ட்லெஸ்ஸா அவங்க பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட். இன்னொன்னு அவங்களோட டெடிகேஷன் வந்து அவங்க ஷூட்டிங் அடுத்த நாளுக்கு வராங்கன்னா முந்தின நாளே எல்லா டைலாகும் தரோவா இது பண்ணிட்டு வருவாங்க. சார் சொன்ன மாதிரி தான், ஒரு டேக் ரெண்டு டேக் மேல அவங்க போனதே கிடையாது. ஸோ அவங்களோட டெடிகேஷனுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ஸோ படத்தை பத்தின ஓவர் வியூ இவ்வளவுதான், இவ்வளவுதான் இப்போதைக்கு என் மைண்ட்ல வருது. இல்லைன்னா நிஜமா ஆஹ் ரெண்டுமே ஒரு குடும்பம்னா எல்லாமும் உண்டு தானே சார், சுகதுக்கம் ரெண்டுமே இருக்கும் தான். பட் ஆனா அத ரொம்ப மோ- ஆஹ் என் ரொம்ப ஆஹ் சோகமான பூச்சி இல்லாம பயங்கர சிரிக்க சிரிக்க சந்தோஷமா, இப்ப போஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அதுல ஒரு தொனி தெரியுது இல்ல, பயங்கர சந்தோஷமா காமெடியா அப்படியான ஒரு அப்ரோச் தான் அந்த படம். ஜனரஞ்சகமா ஃபன்னியான ஃபில்மா தான். அஜித் சார் வந்து என்னைக்குமே அக்ராஸ் ஜென்ரேஷன் அவர் பெரிய இன்ஸ்பிரேஷன் தான், பெரிய ஐகான் தான். ஏன்னா ஆஹ் இப்- அவருடைய தொடர் ஆஹ் அந்த பேஷனை நோக்கின சேஸ் வந்து ஆஹ் பயங்கரமா நிறைய, ஐ மீன் அவர் ஒர்க் பண்ணும்போதுமே அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், ஆஹ் ஆம், அவர் அவர் என்னைக்குமே வந்து அவரோட பேஷனை வந்து என்னைக்குமே கைவிட்டது இல்லை. அதோடைய ஃப்ரூட்ஸ் வந்து அவரு அவருக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது இன்னும் என்- எனக்கு இன்ஸ்பைரிங்கா இருக்கு. ஓகே, நம்மளாலையும் முடியும், தொடர்ந்து சேஸ் பண்ணிட்டே இருந்தா அதை பிடிச்சிட முடியும். இல்ல சார், ஏன் சொல்றேன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து ஆஹ் திரைமறைவுல என்ன இருக்குன்றதுக்கான இது இல்ல. பட் ஆனா அப்படி இருந்திருந்தா என்ன மாதிரி ஒரு சின்ன ஆக்டர்லாம் வந்து இந்நேரத்துக்கு வந்திருக்க முடியும், இந்த பேட்டியே நடந்திருக்காது. ஆதரவு இருக்கதான் செய்யுதுன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு ரெண்டு படம் சைன் பண்ணி வச்சிருக்கேன். வருஷமா இருந்ததுங்க. ஆஹ் கோ- கோயம்புத்தூர் மக்கள் எல்லாருமே பயங்கர ஆஹ் பயங்கர சப்போர்ட்டிவ், பயங்கர. நாங்க நிறைய ஸ்ட்ரீட்ஸ்ல நிறைய இடங்கள்ல வந்து நாங்க ஷூட் பண்ணிருக்கோம். அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு ஓ இந்த சைடு வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி எங்களுக்காக பயங்கரமா சப்போர்ட் பண்ணிருக்காங்க.
ஆஹ் என் பேர் சான்வி மேக்னா. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆக்சுவலி நிறைய வி- விஷயம் நான் கத்துக்கிட்டேன் இந்த ஷூட்டிங் பண்ணும்போது. நிறைய கிரேட் ஆக்டர்ஸ் கிட்ட நான் நடிச்சேன். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலி. இன்னும் குடும்பஸ்தன் வந்து ஆக்சுவலி இந்த ஸ்டோரி நம்ம எல்லா வீட்ல நடந்த ஸ்டோரி. அதனால நம்ம நம்மளுக்கு ஒரு ரிலேட்டபிலிட்டி ரிலேட்டபிலிட்டி இன்னும் ஃபன், இன்னும் எமோஷன் அதிகமா இருக்கு. அதனால நம்ம கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா என்ஜாய் பண்ணதுக்கு நம்ம பார்க்கணும் படம். ஆஹ் நமக்கு நமக்கு சேம் இருக்கு. ஆக்சுவலி இது முதல் ப- படம் இல்ல சொன்னா வெரி சூன் வந்து
ரொம்ப சீக்கிரமா.
ரொம்ப சீக்கிரமா ஆகும்.
Blessings கொடுங்க எனக்கு.
ஒன்றும் இல்லை.